அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று இரண்டு, வரைவின் மகளிர், குறள் எண் தொள்ளாயிரத்து பதிமூன்று. பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணம் தழீஅற்று. பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணம் தழீஅற்று. கொடுப்பானை விரும்பாது பொருளை விரும்பும் பொதுமகளிரின் பொய்யான தழுவல், பொருளுக்காக பிணம் எடுப்பவர் இருட்டறையில் பிணத்தைத் தழுவுதல் போலாகும். கொடுப்பானை விரும்பாது பொருளை விரும்பும் பொதுமகளிரின் பொய்யான தழுவல், பொருளுக்காகப் பிணம் எடுப்பவர் இருட்டறையில் பிணத்தைத் தழுவுதல் போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.